கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் இடம்பெற்ற பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதிமூன்று பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு, வாகன திருட்டு, வீட்டு குடியிருப்பு கொள்ளை மற்றும் கொலை உள்ளிட்ட பல்வேறு வன்முறை குற்ற செயல்களில் இந்த நபர்கள் தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பதிமூன்று பேர் மீதும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக யார்க் பிராந்திய போலீஸ் தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு வருடங்களாக பல பிராந்திய போலீசார் இணைந்து நடத்திய ப்ராஜெக்ட் ரேங்கிலர் என்ற விசாரணையின் மூலம் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பல்வேறு குழுக்கள் மற்றும் இடங்களைச் சேர்ந்த ஆண்கள் இணைந்து லாபம் ஈட்டும் நோக்கில் வன்முறை செயல்களில் ஈடுபட்ட அமைப்பை சேர்ந்தவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒன்டாரியோ மாகாணத்தை சேர்ந்த டொரண்டோ, பீல், லண்டன், கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ மாகாண போலீஸ் பிரிவுகள் இணைந்து விசாரணையில் பங்கேற்றுள்ளன. இதேவேளை மிசிசாகா நகரில் உள்ள எரின் மில்ஸ் டவுன் சென்டர் வர்த்தக நிலையத்தில் நடைபெற்ற கொள்ளை முயற்சியில் சம்பந்தப்பட்ட நான்கு இளவயதினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பீல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுத்தியல்கள் ஏந்திய முகமூடி அணிந்த நான்கு பேர் மாலுக்குள் நுழைந்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மாலின் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி சந்தேக நபர்களை கவனித்ததும் உடனடியாக துரத்தினர். இதில் ஒருவரை அங்கிருந்தே கைது செய்தனர். வாகனம் நிறுத்தப்பட்ட சில வினாடிகளில் ஒருவர் ஓடிப்போக முயன்றார். அதிகாரிகள் துரத்தி பிடிக்க முயன்றனர். மற்றொரு சந்தேக நபரும் தப்பிக்க முயன்ற போதும் போலீசார் அவர் மீது பாய்ந்து கட்டுப்படுத்தி கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. மாலில் இருந்து பொருட்கள் எதுவும் திருடப்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.